Sura universe நேயர்களுக்கு வணக்கம். பிடி சார், பிடி சார் அப்படின்ற பேரில் ஒரு திரைப்படம் சமீபத்தில் வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த படத்தினுடைய கதாநாயகன் ஹிப் ஹாப் ஆதி. இந்த ஹிப் ஹாப் ஆதியை எனக்கு பொதுவாகவே பிடிக்கும். அதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் கொஞ்சம் லுக் வைஸாக நல்லா இருப்பார், ஹேண்ட்ஸமாக அழகாக இருப்பார், நல்லா சிரிச்ச முகத்தோடு இருப்பார், பிரைட்டாக இருப்பார், பிரகாசமாக இருப்பாருன்றது ஒன்று. ரெண்டாவது, அவர் இன்றைக்கி இருக்க ஜெனரேஷனுக்கு ஏற்றது மாதிரி டியூன் பாடல்கள் போட்டு மெட்டமைத்து இன்றைக்கி இருக்கக்கூடிய பசங்களுக்கு அவங்களுக்கு பிடிக்கும். எனக்கு பிடிக்குதோ இல்லையோ அதெல்லாம் அடுத்த விஷயம். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு பிடிக்குது அந்த வகையான பாடல்கள், ட்ரெண்டுக்கு ஏற்றது மாதிரி பாடல்களுக்கு இசையமைத்து அப்படின்ற பேட்டர்னில் வந்து ஒரு இசையமைப்பாளராகவும் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி கலை உலகில் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார் நடிகராக அப்படின்ற விஷயம் இருக்கு இல்லையா. அப்படி வரும்போது கார்த்திக் வேணுகோபால் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அந்த படத்தினுடைய இயக்குனர். இந்த பிடி சார் திரைப்படத்தை, அந்த பிடி சார் அப்படின்னு வரும்போதே அது ஐசரி கணேஷ் ப்ரொடியூஸ் பண்ணி அப்படின்னு வரும்போதே அந்த நிறுவனம் வந்து தொடர்ந்து அப்படி நல்ல படங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, வர்த்தக ரீதியாக வெற்றி பெறக்கூடிய திரைப்படங்கள் அப்படின்னு வரும்போது அந்த படத்தின் மேலே எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அவங்க ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி செய்தியாளர்கள் சந்திப்பு இதில் எல்லாம் அந்த படத்தை பற்றி கூறி அப்படின்னு வரும்போது, அதனால் அந்த எதிர்பார்ப்போடு தான் அந்த திரையரங்கில் போய் நான் போய் படத்தை பார்க்க போனேன். நான் படத்தை பார்க்குறதுக்கு முன்னாடியே வைடாக பத்திரிகையில் வந்து விமர்சனங்கள் இதெல்லாம் படித்தேன். படிக்கும்போது ஆங்கில நாளிதழ்கள்லாம் வந்து ஒரு பெட்டர் ரிவ்யூ இருந்துச்சு எல்லாத்துலேயுமே. அதாவது Deccan Chronicle, Times of India, Indian Express எல்லாத்துலேயுமே நல்லா எழுதியிருந்தாங்க ரிவ்யூ. அந்த விமர்சனங்கள்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு வரும்போது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலலாம் பர்டிகுலராக விமர்சனம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா படம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். அதெல்லாம் படிச்சுட்டு தான் அந்த திரையரங்கில் போய் அந்த திரைப்படத்தை பார்க்குறதுக்காக போனேன். ஆக்சுவலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயத்தை வந்து எடுத்து அந்த படத்தை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ கள்ளக்குறிச்சி அந்த பள்ளிக்கூட சம்பவம், அது ஸ்ரீமதி மாணவி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பத்திரிகையில் வந்து பரபரப்பாக அது பத்திரிகைகளில் ஊடகங்களில் பேசப்பட்டு இன்றைக்கி வந்து வழக்கு நடைபெற்று கொண்டு அப்படின்ற ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா. அந்த ஸ்ரீமதின்ற ஒரு அந்த பெண் இறந்தது எப்படி, கொலையா தற்கொலையா, உண்மையிலேயே என்ன நடந்தது அப்படின்ற விஷயம் வந்து இப்போவும் அது நீதிமன்றத்தில் வந்து அந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். கிட்டத்தட்ட அந்த விஷயத்தை பேஸாக எடுத்துக்கொண்டு இந்த படத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான். இதில் வந்து ஒரு பள்ளிக்கூட மாணவி இறந்துடுறா. இறந்த பிறகு அந்த மரணத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன அப்படின்றது தான். அதை பேஸ் பண்ணி செயல்படக்கூடிய ஒரு கதாபாத்திரம் அதான் வந்து அந்த பிடி மாஸ்டராக அங்கு பணியாற்றக்கூடிய அந்த ஹிப்ஹாப் ஆதி அது அப்படின்னு முத முதல்ல படத்தில் ஆரம்பத்தில் கலகலப்பு அப்படி இப்படின்ற பேட்டர்னில் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி படம் சீரியஸ் ஆகிடுது. சீரியஸான பிறகு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது பின்னாடி வந்து நிறையா நீதிமன்ற காட்சிகள் அப்படி இப்படின்ற மாதிரி இதில் வந்து என்னென்னா பாராட்டப்படக்கூடிய 2-3 விஷயங்கள் இருக்குது. டோட்டலாக ஹிப்ஹாப் ஆதி வந்து படம் வந்து அப்படியே பொழுதுபோக்கு படங்களில் இருக்கக்கூடிய பொழுதுபோக்கு அம்சங்கள் இதெல்லாம் வச்சு ஜாலியாக படம் உட்காந்து பார்க்குறது அப்படின்ற பேட்டர்னில் அவருடைய மேக்கிங் இருக்கும். அதில் நடிப்பார், பாடல் காட்சியில் நல்லா டான்ஸ் ஆடுவார், என்டர்டெய்னிங்காக இருக்கும்ன்றது ஒன்று. எடுத்துக்கிட்ட விஷயம் சீரியஸான விஷயம் இல்லை. அந்த சீரியஸான விஷயத்தை எப்போ ஓப்பன் ஆகுதோ அது பிறகு படம் சீரியஸ் ஆகிரும். சீரியஸ் ஆன பிறகு அது பிறகு 2-3 விஷயம் நான் வந்து மனசுக்குள்ளே பாராட்டுற அளவுக்கு பண்ணதுன்றது ஒரு விஷயம் இல்லை. அந்த சிறுமி இறந்துடுறா. இறந்த பிறகு அந்த சிறுமி படித்த அந்த கல்லூரி, அந்த கல்விக்கூடம் இருக்குல்ல, கல்விக்கூடத்தினுடைய தலைவர் அது வந்து தியாகராஜனை போட்டிருக்காங்க. பிரசாந்தனுடைய அப்பா தியாகராஜன் எனக்கு வந்து மலையூர் மம்பட்டியான் காலத்துலேருந்தே பழக்கமானவர். என்னை வந்து சுரான்னு சொல்லிட்டு என்ன பேர் சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு உறவு. அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக. அதாவது இன்னும் சொல்ல போனால் அழகில் விடுதலையில் வந்து ராதாவுக்கு அண்ணனா நடித்தவர் இல்லையா, அழகில் விடுதலை பாரதி ராஜா இயக்கிய படம், அதில் தான் அவர் வந்து நடிகராக தலைக்காட்டி அப்படின்ற மேட்ரு. அதுக்கு பிறகு அவர் அப்படியே மலையூர் மம்பட்டியான் படத்தில் கதாநாயகன் நடித்து படம் 175 நாட்கள் ஓடி அபார சாதனை புரிந்த திரைப்படம் இல்லையா, அவர் தானே கதாநாயகன் மலையூர் மம்பட்டியானில். அதுக்கு பிறகு அவர் வந்து அப்படியே கொம்பேரி மூக்கன் ஒரு படத்தை அவரே டைரக்ட் பண்ணார். நீங்கள் கேட்டவை அப்படிங்கிற பாலு மகேந்திரா இயக்கம், பாலு மகேந்திரா டைரக்ட் பண்ண படத்தில் இவர் கதாநாயகனாக நடித்தார். பிறகு எரிமலைன்னு ஒரு படம், இது மாதிரி நிறைய படங்களில் கதாநாயகனாக நிறைய திரைப்படங்களில் தியாகராஜன் நடித்தார். மலையாளத்தில் நியூ டெல்லி திரைப்படம் சூப்பர் ஹிட் ஃபிலிம், அதில் தியாகராஜன் அருமையான கதாபாத்திரம். இன்றைக்கி வர மலையாள மக்களுடைய உள்ளங்களில் அந்த படத்தில் நடித்ததன் மூலம் தியாகராஜன் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார், நியூ டெல்லி படத்தில் நடித்ததுனால. இதே மாதிரி தியாகராஜனுடைய விஷயங்களை எவ்வளோ சொல்லிட்டே போகலாம். அதுக்கு பிறகு படம் டைரக்ட் பண்ணி அப்படின்ற காரியங்கள்லாம் பொன்னர் சங்கர் இதெல்லாம் அவர் டைரக்ட் பண்ணி அப்படின்ற காரியங்கள்லாம் தொடர்ந்து அவர் இயங்கிக்கிட்டே இருக்கார் அப்படின்ற மாதிரி வைங்களேன். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவருடைய வயதிற்கேற்ற கதாபாத்திரம் இந்த திரைப்படத்தில் நெகட்டிவ் கதாபாத்திரம் தான். கிட்டத்தட்ட அந்த இறந்த அந்த மாணவியை மிஸ்யூஸ் செய்து பாலியல் ரீதியாக பயன்படுத்த முயற்சி செய்து அது பண்ண ஒரு தியாகராஜன் கதாபாத்திரம் தான். அப்படி அப்படி இந்த இப்படி கொண்டு வந்திருக்காங்க படத்தில். அந்த கதாபாத்திரத்துக்கு ரொம்ப தியாகராஜன் எப்படி அவங்க மனசுக்குள்ள நினச்சாங்கன்னு தெரியல. உண்மையாகவே தியாகராஜன் அந்த கதாபாத்திரத்துக்கு தியாகராஜன் அலட்டிக்கிறாமல் பண்ணியிருக்காரு அருமையாக. அப்படி அவருடைய கெட்டப்பு அப்படியே நரைச்ச தாடி, நரைச்ச தலைமுடி, அந்த கெட்டப்பு, அந்த வயதிற்கேற்ற மிடுக்கான கதாபாத்திரம் நல்லா பண்ணியிருக்காரு. அலட்டிக்கிறாமல் ஜென்டில் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குது. மரியாதைக்குரிய நடிப்பு அப்படின்னு சொல்லலாம். நடித்தது மாதிரியே தெரியல அந்த கதாபாத்திரத்துக்கு. எனக்கு தெரிஞ்சு தியாகராஜன் தவிர வேறு யார் போட்டிருந்தா கூட இந்த அளவுக்கு பொருத்தமாக இருந்துக்குமான்றது தெரியல. அந்த வகையில் நான் பாராட்டுறேன். அதுக்கு பிறகு அந்த நீதிமன்ற காட்சி அப்படிங்கும்போது அந்த பொண்ணுக்காக வாதாடக்கூடிய வழக்கறிஞராக பிரபு, பிரபு நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நீதிபதியாக பாக்யராஜ். யோசனை இப்போ எனக்கு இதெல்லாம் வேணும்ல, இப்படியெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்ச ஆர்டிஸ்டில் போட்டால் தான் ஆடியன்ஸை உட்கார வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் நான் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் சொன்னேன். இப்போ இதில் பாண்டியராஜன் கூட நடிச்சிருக்காருன்னு சொல்ல போனால். அது அப்போ ஒரு கதாபாத்திரம் அப்படின்னு வரும்போது தெரிஞ்ச நோன் ஆர்டிஸ்ட் எவ்வளோ பேர் நம்ம தமிழ் படத்தில் வந்து ஒரு காலத்தில் கதாநாயகன் நடித்தவங்க, வில்லனாக நடித்தவங்க அப்படிலாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, ஏகப்பட்ட படங்களை நடித்தவங்களாம் இருக்காங்கல்ல, மக்களுக்கு நல்லா ரீச் ஆனவங்க. அதில் காமாசோமான்னு ஏதாவது ஒரு நடிகரை போடுறத விட எனக்கு தெரிஞ்சு பேசாமல் இவ்வளவோ படங்களை நடித்த இந்த நடிகர்களை போட்டோம்னா ஒரு படத்துக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும், ஒரு ஸ்டார் வேல்யூ கிடைக்கும்ன்றது ஒன்று. ரெண்டாவது, நம்ம படங்களில் பல படங்களில் வெற்றி படங்களை பார்த்த முகங்களை, பார்த்த நடிகர்களை நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாம் பார்க்கிறோம் அப்படின்னு வரும்போது நமக்கு வந்து ஒரு அது ஒரு ஆர்வம், ஒரு சந்தோஷம் உண்டாகும். படத்துக்கு அது பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். அதனால் ஒரு வகையில் பார்த்தா இதில் ஹிப்ஹாப் ஆதியாக இருக்கட்டும், ஐசரி கணேஷாக இருக்கட்டும், இந்த படத்தினுடைய இயக்குனராக இருக்கட்டும், யாராக கார்த்திக் வேணுகோபாலாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த நடிகர்களை படத்தில் கமிட் பண்ணி ஒப்பந்தம் செய்து நடிக்க வைத்துன்ற அந்த விஷயம் இருக்குல்ல, அந்த முயற்சி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. தியாகராஜன், பாண்டியராஜன், பாக்யராஜ், பிரபு இவங்கெல்லாம் நடித்து அப்படின்னு அந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அது உண்மையாகவே அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு நல்ல விஷயத்தை வச்சு எடுத்துருக்காங்க. இருந்தாலும் இந்த நடிகர்கள் மக்களுக்கு நன்கு அறிமுகமான நடிகர்களை படத்தில் நடிக்க வைத்து அப்படின்றபோது படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்றது தான் உண்மை. அதனால் படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸை வந்து உட்கார வச்சுன்ற ஒரு மட்டும் இன்றைக்கி இருக்க ஆடியன்ஸை வந்து 2.5 மணி நேரம் உட்கார வைக்கிறதுன்ற சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி ஆடியன்ஸை உட்கார வச்சு படத்தை பார்க்க வைப்பது அப்படின்றதும் சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் இந்த படத்தில் இன்னொரு ட்விஸ்ட்டு என்னென்னா படத்தினுடைய கிளைமேக்ஸ் எதிர்பாராத ட்விஸ்ட்டு. படம் பார்க்குறவங்களுக்கு ட்விஸ்ட்டு தான், படத்தில் இடம்பெறக்கூடிய திரையில் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் ட்விஸ்ட்டு தான். எந்த பொண்ணு இறந்ததாக இதுவரை கதையில் கூறப்பட்டு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குதோ, இறந்த பாடியவே காமிச்சிடுறாங்க. அப்படியே அலங்கோலமாக சிதிலமடைந்த அப்படியே அந்த பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணுடைய உருவ அமைப்பு எல்லாத்தையும் காமிச்சிட்டு இறந்த உடலை எரித்து இப்படியெல்லாம் நடந்து ஆனால் பிறகு புதைத்து இதுக்கு பிறகு அப்படியே பின்னாடி வந்து அந்த பொண்ணு கிளைமேக்ஸில் வந்து she is coming இந்த கிளைமேக்ஸ் உயிரோட. அது பயங்கரமான ட்விஸ்ட்டு படம் பார்க்கும்போது. அது நம்ம சிறிது கூட நம்ம மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டே இருக்க மாட்டோம். எந்த பொண்ணு இறந்ததாக இதுவரை நீதிமன்றத்தில் காட்சிகள் நடந்து கொண்டு இருக்கின்றனவோ அந்த பொண்ணு உயிரோடு வந்தால் எப்படி? That is a climax. ஆக்சுவலாக ஒரு நல்ல மேட்டர் எடுத்திருக்காங்க. இப்போ வெளியவே நம்ம அந்த படத்தை பற்றி அப்படின்னு வெளியே நம்ம இது பண்ணும்போது ஆளுகளே என்கிட்டே சொல்கிறாங்க, சார் அந்த படம் நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்களே, நல்லா இருக்காமே படம் அப்படின்னு. அப்போ அந்த நல்லா இருக்காமே படம் அப்படின்ற அளவுக்குன்னா அப்போ வெளியே டாக்கு அப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த டாக்கு பரவி இருக்குன்னு தானே அர்த்தம். அது அதனால் ஒரு மாறுபட்ட ஒரு விஷயத்தை எடுத்து அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது நிச்சயமாக ஒரு மாறுபட்ட கதைக்கருவை இந்த திரைப்படத்திற்கு ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வைத்து அப்படின்ற இதை முயற்சி எடுத்ததுக்காக நான் பாராட்டுறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஐசரி கணேஷை பொறுத்தளவில் அவரே கல்விக்கூடங்கள்லாம் வச்சு நிறைய நடத்திக்கிட்டு இருக்க ஆள் தான். இதில் ஒரு கல்விக்கூடத்தில் படித்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாணவி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு அவள் மரணம் அடைந்து விட்டதாக ஒரு சம்பவம் நடந்து, அந்த சம்பவத்திற்கு மூல காரணமாக இருப்பவர் அந்த கல்விக்கூடத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உரிமையாளர் அப்படின்ற பேட்டர்னில் ஒரு கதையை வச்சு கல்விக்கூடங்களை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தரே வந்து இந்த கதையை ஓகே பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணுறாரு பாருங்க. அதுவும் I am appreciating Ishari Ganesh. உண்மையாகவே நான் ஐசரி கணேசன் நான் வந்து இந்த விஷயத்துக்காக பாராட்டுறேன். அவரே கல்விக்கூடங்களை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கவர். அவர் கல்வி தந்தைன்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் இந்த காரியத்தெல்லாம் பண்ணுறாருன்ற மாதிரி வரக்கூடிய கதை, அந்த கதையை வந்து மனப்பூர்வமாக அக்செப்ட் பண்ணி தயாரிச்சிருக்கார் பாருங்க. உண்மையாகவே அந்த துணிச்சலுக்காக ஐசரி கணேஷை நான் பாராட்டுகிறேன். அதனால் வந்து ஒரு மாறுபட்ட கதை அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கக்கூடிய நீங்கள் இதில் சினிமாத்தனமான அம்சங்கள்லாம் இருக்கும். 2.25 மணி நேரம் படத்தை வந்து ஓட வைக்கணும் அப்படின்றக்காக வழக்கமான பாட்டுகள், ஃபைட்டு எல்லாமே இருக்கும். எல்லாமே நிறைந்து இருக்கக்கூடிய படம் தான். அதாவது ஒரு கேப்சூல் மாதிரி பொழுதுபோக்கு அம்சங்கள்லாம் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான். ஹிப்ஹாப் ஆதி திரைப்படம்னா பொழுதுபோக்கு அம்சங்கள்லாம் இருக்கும். அப்படி அதெல்லாம் இளமை ததும்பக்கூடிய பொழுதுபோக்கு காட்சிகள்லாம் நிறையா இருக்கும், பாடல் காட்சிகள்லாம் இருக்கும். இன்றைக்கி இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பிக்சரைஸ் பண்ணியிருப்பாங்க. ஜாலியான அம்சங்கள்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் இருக்க ஒரு மாறுபட்ட ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக எடுத்துருக்கக்கூடிய இந்த முயற்சியை நான் மனப்பூர்வமாக பாராட்டுகிறேன்.